சிவா திருச்சிற்றம்பலம். ஒற்றை மாமரத்தில் இருவராக இருந்து முக்காலமும் காத்து நான்கு வேதத்தின் சான்றாய் ஐந்து தொழிலை செய்து ஆறாத காயமாற்றி ஏழேழு ஜென்மமும் மகிழ்ந்திட எட்டாத இலக்கை எட்டிட ஒன்பது கிரகமும் துணையாய் நிற்க பத்தாக வழி அகற்றி பத்தோடு பதினொன்றாக இல்லாமல் பனிரெண்டு கரத்தானை துணையாய் இருக்க பதிமூவரும் துணையாய் வந்து பதினான்கும் பதினைந்தும் கடந்து பதினாறு செல்வமும் பெற்று சர்வமும் நீயே தந்து அருள்வாய் திருக்கச்சி ஏகம்பரனே. உனது துணையு உனது துணையுடன் எங்களுடைய குஜராத் பயணத்தை பற்றி சிறு தொகுப்பாக இங்கே நாங்கள் கூற விரும்புகிறோம். எம்பெருமான் துணையோட நாங்கள் வந்து பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை இரவு எட்டு மணிக்கு, அதாவது நைட்டு எட்டு மணிக்கு கோயம்புத்தூர்லேருந்து விமானத்தின் மூலம் காலை, அதாவது பதினாலு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிகாலை மூணு மணிக்கு அகமதாபாத்தை சென்றடைந்தோம். அங்கே எங்களுக்காக வ ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த வண்டி தயார் நிலையில் இருந்துச்சு. நாங்கள் வண்டியில் ஏறி அகமதாபாத்திலேருந்து சுமார் ஐநூறு கிலோமீட்டர் போகணும் துவாரகா போகிறதுக்கு. துவாரகாவுக்கு எங்களுடைய பயணத்தை தொடங்கினோம். துவா துவாரகாவை மதியம் பன்னிரெண்டு மணிக்கு, அதாவது வெள்ளிக்கிழமை பன்னெண்டு மணிக்கு நாங்கள் தங்கியிருக்கிற ஹோட்டலுக்கு வந்தோம். இவ்வளோ தூரம் களைப்பாக வந்தங்காட்டி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்ச நேரம் நாங்கள் இளைப்பாறிட்டு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு கிருஷ்ணர் ஆட்சி புரிந்த இடமான துவாரகையை சாயங்காலம் அஞ்சு மணிக்கு போய் கிருஷ்ணரை மனசார கண்ணீர் வழியே அவரை தரிசனம் செஞ்சு முடிச்சுட்டு திரும்ப இரவு ஒன்பது மணிக்கு நாங்கள் எங்களுடைய ரூமுக்கு வந்து அடைஞ்சோம். அடுத்த நாள், அதாவது பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அங்கிருந்து காலையில் ஏ எட்டு மணிக்கு காலையில் உணவை ஹோட்டலில் சாப்பிட்டு முடிச்சோன்னே நேராக அங்கிருந்து பன்னிரெண்டு ஜோதிர்லிங்கங்களில் ஒன்றான நாகேஸ்வரர் ஜோதிர்லிங்கத்தை முதலாவதாக தரிசனம் செய்தோம். அதுக்கப்புறம் அங்கிருந்து அதுக்கு பக்கத்தில் வந்து கோபியர்களுடைய மடமான கோபியர்கள் தங்கியிருந்த இடம் இருந்துச்சு. அங்கே போய் அங்கே இருக்கிற கோபியர்கள் ஒவ்வொருவரையும் பார்த்தா ரொம்ப அழகாக இருந்தது. அவங்க ஊஞ்சல் வச்சுருந்தாங்க. அப்புறம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான அலங்காரங்கள் செஞ்சுருந்தாங்க. அதையே பார்த்து முடிச்சோன்னா அங்கிருந்து கொஞ்சம் தூரத்தில் பெட் துவாரகான்னு சொல்லிட்டு ஒரு நாலு கிலோமீட்டர் பயணத்தில் இருந்தது. அங்கே போகும்போது கிருஷ்ணருடைய பிறந்த இடம், அதாவது வளர்ந்த இடமாக தான் கருதப்படுகிறது. யசோதா தேவி வளர்த்தினது. அங்கே வந்து கிருஷ்ணர் எப்படியெல்லாம் விளையாண்டார், எவ்வாறு எவ்வாறான அலங்காரங்கள், அது எல்லாமே வந்து அங்கே அழகாக சிற்பங்களாக ரொம்ப அழகாக செதுக்கி வச்சுருந்தாங்க. இதில் என்ன வியப்பு எங்களுக்கு அப்படி என்ன பார்த்தோம் அப்படின்னா, அங்கே நம்ம எப்படி குழந்தைகளுக்கு வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா வந்து ஆடையை வந்து மாற்றி உணவு கொடுத்து ஆடையை மாற்றும், அதே மாதிரி இன்னைக்கு வரைக்கும் அந்த கோவிலில் ஒவ்வொரு முறையும் அந்த குழந்தைக்கு உணவு ஊட்டு, அதாவது கிருஷ்ணர் குட்டி குழந்தைக்கு உணவை ஊற்றி ஆடையை மாற்று, அந்த அந்த டைமில் வந்து ஸ்க்ரீன் போட்டுருவாங்க, நம்மளால் தரிசிக்க முடியாது. அதே மாதிரி அவ்வளோ அழகாக அந்த இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் அந்த தரிசனம் முடிஞ்சோன்னே அங்கேருந்து நேராக சிவராஜ்புரி பீச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு வந்தோம். ஏன்னா அப்போ அந்த டைமில் எந்த கோவிலுமே வந்து திறந்துருக்காது அப்படிங்கிறக்காக அந்த ரெண்டு மணி நேரம் வந்து கடற்கரையில் வந்து மிக அருமையாக எல்லாருமே விளையாண்டு அந்த மண்ணை எடுத்து அவங்க அவங்க பிடிச்ச மாதிரி சிவலிங்கம் செஞ்சு ஒவ்வொன்றா விளையாண்டு அங்கேருந்து திரும்பவும் நாலரை இருக்கும். நாலரைக்கு அங்கேருந்து கிளம்பி சாயங்காலம் அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ருக்மணி தேவி கோவிலுக்கு நாங்கள் போனோம். ருக்மணி தேவி கோயிலுக்கு போயிட்டு அங்கே ருக்மணி அம்பாளையும் அழகாக தரிசனம் முடிச்சதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள் எங்கள் ஹோட்டலுக்கு வந்து ரெஸ்ட் எடுக்க ஆரம்பித்தோம். அடுத்த நாள் காலை, அதாவது பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஏழு மணிக்கெல்லாம் ரூமை வெக்கேட் பண்ணிவிட்டு, குஜ துவாரகையில் இருக்கிற ரூமை வெக்கேட் பண்ணிவிட்டு நாங்கள் சோம்நாத் நோக்கி எங்களுடைய பயணம் தொடங்குச்சு. சோம்நாத் போகிற வழியில் வந்து போர்பந்தர் போனோம். போர்பந்தர் அப்படிங்கிறது நம்ம மகாத்மா காந்திஜியோட வீடு, அவர் இருந்த ரூம்பு, அது எல்லாமே மிக அழகாக அங்கெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் எங்களுக்கு கண்ணுக்கு நிறைவாக இருந்த பகுதியிலெல்லாம் நின்று ஒரு சில புகைப்படங்கள்லாம் எடுத்துகிட்டு அங்கேருந்து பக்கத்தில் வந்து குசேலர் வீடு. நம்ம வந்து இவரை குசேலர் அப்படின்னு சொல்கிறோம். அங்கே இருக்கிறவங்க அவரை வந்து சுதாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சுதாமா வீட்டுக்கு போனால் அங்கே அவருடைய அவங்க ரெண்டு பேர்த்தோட ப புகைப்படங்கள், அப்புறம் ஸ்வஸ்டிக் சின்னங்கள், அங்கே இருந்த கிணறு, அவங்க ரெண்டு பேரும் கட்டி அணைத்த அறைகள், அவங்க விளையாடினது எல்லாமே அவ்வளோ அழகாக வந்து அந்த குசேலரோட வீட்டில் எல்லாம் வச்சுருந்தாங்க. அதையெல்லாம் பார்த்து முடிஞ்சிட்டு மத்தியானம் சாப்பிட்லாம் அப்படின்னு வந்துட்டு சாப்பிட்டு முடிச்சோன்னே எங்களுக்கு எம்பெருமான் சோமநாதர் ஒரு பெரிய சோதனை வச்சுருந்தார். அங்கிருந்து சுமார் நூற்றம்பது கிலோமீட்டர் பயணம் போனால் மட்டும்தான் எங்களால் சோமநாதரை தரிசனம் செய்ய முடியும். ஆனால் எங்கள் வண்டி என்னாச்சு, ஒரு சின்ன பழுது. அது வந்து அவர் என்ன சொல்லிட்டார், நாலு மணி நேரம் ஆகும், அஞ்சு மணி நேரம் ஆகும் வண்டி ரெடியாக இருக்குது அப்படின்னார். சரி, எம்பெருமான் ஏதோ சோதனைகளை கடந்தால் தான் சோமநாதரை கும்பிட முடியும் அப்படிங்கிறது செவி வழி செய்தியாக கேட்டிருந்தாலுமே அதை நாங்கள் அனுபவித்தோம். அப்புறம் மனசார ஒவ்வொருத்தரும் வேண்டிக்கிட்டோன்னா வண்டி ஒரு ரெண்டு மணி நேரத்தில் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள் எடுத்துகிட்டு கரெக்டாக நைட்டு எட்டு மணி அப்படிங்கிறப்போ சோம்நாத்தில் வந்து ரீச் ஆகிட்டோம். சோம்நாத்தில் எங்களை இறக்கி விட்டோன்னா நேராக நாங்கள் உள்ளே போகிறோம். என்ன ஒரு அதிசயங்க, ஒரு கூட்டமும் இல்லாமல் நாங்கள் அவ்வளோ நிறைவாக சோமநாதரை அலங்காரத்தில் நல்லா ஃப்ரீயாக ஒவ்வொருத்தருமே நல்லா லைனில் நின் நிற்காம நல்லா தரிசனம் முடித்தோம். அந்த தரிசனம் முடிஞ்சோன்னா அங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, நைட்டு எப்பொழுதுமே இரவு எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் லைட் அண்ட் சவுண்ட் ஷோ, அதாவது சோமநாதருடைய கோபுரத்தின் மீது வண்ண ஒளிகளால் அவருடைய அந்த கதைகளை, அவர் எப்படி உருவானார் அப்படிங்கிற கதையை வந்து அழகாக திரைப்படமாக திரைக்காட்சிகள் போல் அந்த கோபுரத்தின் மீது வண்ண வண்ண ஒளியில வந்து ஒரு மணி நேரம் போட்டு காமிக்கிறாங்க. அது உண்மையாலுமே பார்க்கறக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணுங்க. அவ்வளோ அழகாக அந்த காட்சியை முடிஞ்சது. அது முடிஞ்சோன்னே சரின்னு சொல்லிட்டு திரும்பவும் ஒருக்கா வந்து சோமநாதரை வந்து அபிஷேகம், அதாவது லிங்க ரூபமாக அவரோட தரிசனத்தை பார்த்து முடிச்சோன்னே அது வந்து நாங்கள் போய் பார்க்கறது புதிய கோயில். எல்லாரும் போய் இப்போ போய் பார்த்தோம்னா புது கோவில் தான். அதுக்கு பக்கத்துலேயே பழைய கோவில் ஒன்று இருக்கும். அங்கேயும் அவரையும் தரிசனம் முடிச்சுட்டு இரவு எங்கள் ரூமுக்கு வரும்போது சரியாக பதினோரு மணி ஆயிடுச்சு. திரும்ப நைட்டு சாப்பாட்டை முடிச்சுட்டு அடுத்த நாள் காலையில் கரெக்டாக ஏழு மணி அப்படிங்கிறப்போ எல்லோரும் கிளம்பி ரெடி ஆகிட்டோம். அதாவது பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாந்தேதி ஏழாந்தேதி காலையில் நேரத்தில் எழுந்திரிச்சு பக்கத்தில் போய் திரிவேணி சங்கமம் அப்படிங்கிற ஒரு இடத்துல திதி கொடுக்குற ஒரு இடம் இருந்துச்சு. அங்கேயும் பார்த்துட்டு அதுக்கு பக்கத்தில் ஸ்ரீஹரி கோவில், அதாவது கிருஷ்ணருடைய ஒரு கோவில் இருந்துச்சு.
அடுத்த நாள் பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் எழுந்திரிச்சு ஏழு மணிக்கு எம்பெருமான் ஸ்ரீகிருஷ்ணரை தரிசனம் செஞ்சுட்டு, அதாவது கிருஷ்ண பெருமான் உயிர் போகும்போது தன்னுடைய காலில் அம்புபட்டு உயிர் திறந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு பக்தி த்ரோத் அப்படிங்கிற ஒரு இடம் அந்த பக்கத்தில் இருந்துச்சு. அந்த இடத்துக்கு போய் பார்த்தோம். உண்மையாலுமே எல்லார் கண்களையும் கண்ணீர் வந்துச்சு. எம்பெருமான் காலில் வந்து அம்புபட்டு அவர் படுத்த படுக்கையாக இருக்கார். அவர் மேலே அன்பு இதை ஏ வேடன் வந்து தெரியாமல் செய்த தவறுக்காக மன்னிப்பு கேட்டு அவரும் பக்கத்தில் இருக்கிற அந்த இதையெல்லாம் பார்த்துட்டு, பக்கத்தில் எம்பெருமான் சிவன் வந்து இருந்தார். அவரையும் பார்த்து முடிச்சுட்டு மிகுந்த கனத்த மனத்தோடு தான் அங்கேருந்து நாங்கள் கிளம்பி சுமார் நூற்றம்பது கிலோமீட்டர் பயணம் செஞ்சால் தான் அடுத்த எங்களுடைய பயணம் நிறைவேறும் அப்படிங்கிறக்காக அங்கேருந்து எங்களுடைய பயணத்தை தொடங்கினோம். அங்கிருந்து நிஷ்கலங் மகாதேவ், அதாவது பஞ்சபாண்டவர்கள் கௌரவர்களை கொன்ற பாகம் தீர்வதற்காக சிவபெருமானை நோக்கி தவம் புரிந்தார்கள். அப்போ சிவபெருமான் வந்து நீங்கள் இப்படியே வந்துட்டே இருங்க, எங்கே என்ன நான் வந்து காட்சி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பாவ்நகரில் வந்து இருக்கிற நிஷ்கலங்கங்கிற இடத்துல வந்து ஐந்து பேருக்கும் பஞ்சபாண்டவர் ஐந்து பேருக்கும் தனித்தனியாக காட்சி கொடுத்த இடம்தான் நிஷ்கலங் மகாதேவ். இந்த இது வந்து நடுக்கடல், அதாவது நிலமட்டத்திலேருந்து சுமார் நாலு கிலோமீட்டர் கடலுக்குள்ளே இருக்க அந்த கோயில் கோவில். அது சரியாக சாயங்காலம் ஆச்சுன்னா வழி விடும். சாயங்காலம் நைட்டு ஒம்பது மணிக்கு திரும்பவும் தண்ணி வந்து ஃபுல்லாமே மூடிடும், நமக்கு தெரியாது. நாங்கள் போகும்போது கரெக்டாக எங்களுக்கு கழுத்து வரைக்கும் அங்கே தண்ணி இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பதிகம் பாடணும். போற்றி திருவகவலும் பிரார்த்தனை பத்து பாடும்போது எங்களுடைய கால் அளவிற்கு அந்த தண்ணி வந்துச்சு. திரும்ப எல்லாருமே அமைதியாக போய் அங்கே போய் அங்கே இருக்கிற தீர்த்த குடத்தில் எடுத்து அஞ்சு பெருமானுக்கும் அஞ்சு லிங்கத்துக்கும் அபிஷேகம் செஞ்சு மன நிறைவோடு அங்கேருந்து கிளம்பி நேராக விமான நிலையத்தை வந்து அடைஞ்சோம். விமான நிலையத்தில் நாங்கள் எங்களுக்கு இரவு விடிய காலையில் நாலு மணிக்கு விமானம் ஏறி காலையில் ஒம்பது மணிக்கு கோயம்புத்தூரையே வந்துட்டோம். அங்கே இருந்த ஒவ்வொரு மறக்க முடியாத நினைவுகளோட எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு மிக நிறைவாகவும் சந்தோஷமாகவும் சென்றடைஞ்சோம். சிவாய நம.